உன் jaathithaan உன் வரலாறு அங்கதான் நிக்குது தகராறு. ஏன்னா யாருக்கும் வரலாறு தெரியாது, வரலாறில் சுத்த உண்மைகள் கிடையாது. ஓ முப்பாட்டந்தான் பெரும் புடுங்கி, நீ வெறும் தொட நடுங்கி. அவன் கத்து தந்த பல நூறு வித்த, நீ வெறும் சில்லறைய மட்டும் சேர்க்க வித்த. ஆத்திரம் புளிச்ச பின்னே ஆராய்ந்து பார்க்க போன, சுயநலத்தை ஒதுக்கி வச்சு நிதர்சனத்தில யூகிச்சேன். 6 7 நியாய மனிதர் நிஜமாவே ஒத்திக பார்த்து என் யூகம் சத்திய கதிரின் நிழலுன்னு ஒத்துக்கிட்டு பரிசோதனை பண்ணித்தானே என் யூகம் உண்மையாச்சு. ஓ வாதம் உத்து கேட்டா அடுக்கடுக்கா புரளி பேச்சு, நான் புழு உணவாகி கடந்து போன பின்னும் விட்டு சென்ற உண்மை எல்லாம் தேடும் டார்ச்சொலியில் மின்னும். ஒருவேளை என் காலத்தில் ஊருக்கெல்லாம் புத்தி முளைச்சு ஆத்திரத்தை அடக்கி வச்சு ஒரு மனமாய் உண்மை தேடினால் என் காலத்தின் உண்மைகள் என் மையில் எழுதியிருக்கும். எட்டிய செவி எங்கும் உள்ளாராய்ச்சி துவங்கி இருக்கும். ஒருவேளை நாளை நமக்கு இந்த கேள்விக்கும் பதில் கிடைக்கும். என்னன்னா, ரௌத்திரம் ஓங்கியாச்சு, கலாய்ச்சு சிரிச்சாச்சு, கோவமா பொங்கியாச்சு, யோசிக்க பழகியாச்சா. ரௌத்திரம் ஓங்கியாச்சு, கலாய்ச்சு சிரிச்சாச்சு, கோவமா பொங்கியாச்சு, யோசிக்க பழகியாச்சா. ரௌத்திரம் ஓங்கியாச்சு, கலாய்ச்சு சிரிச்சாச்சு, கோவமா பொங்கியாச்சு, யோசிக்க பழகியாச்சா. இருளில் தவிக்கிறோம் என்று தலைவனை தேடிச் சென்று 3 அடி முன்னே பார்க்க எவனுமே இல்லை என்று ஆங்காரம் ஆறிப்போக, சமத்துவம் மறந்து போக, சுற்றியுள்ள மனிதர் எல்லாம் துக்கத்தில் சூழ்ந்து போக, எதிர்காலத்தின் சரத்திரி வரலாறின் தீப்பொறி இடையே ஒரு ஓட்டை வாளியில் நீதி நதி நீரை கொண்டு நாமும் பரம்பரை பெருமைய மைக்க போட்டு கொண்டாடுறோம். சேர்த்து வந்த பாவத்தெல்லாம் செம்மையா பந்தாடுறோம். சொகுசுல வளர்ந்த நாம சலுகைகள் வேண்டாங்கிறோம். கண்ணை கட்டி காத பொத்தி சமுதாயம் சமங்குறோம். நம்மோட சலுகைகளோ அமைப்பில் ஒளிந்திருக்க, கவனம் தப்பிய சுகம் இங்கு நம்மை சுமந்திருக்க, சொத்தோட பொறந்தொனக்கு பாவமாதான் பார்க்க தோணும். பாட்டன் விட்டு போனதெல்லாம் உன் உழைப்புன்னு சொல்ல தோணும். ஆட்டத்தின் விதிகள் நமக்கு வளையும், அது ஆற்றலின் விளைவில்லை நமக்கும் தெரியும். கையில் கட்டும் கயிறின் வண்ணம் கை வண்ணம் காட்டாது. தோளில் தொங்கும் நூலினாலே உன் தகுதி கூடாது. இயற்கை உன் கட்டுக்கதைக்கு தலையை ஆட்டாது. அதன் அலர்த்தலின் வழியே வீழ்ந்த வீம்பு பல நூறு. உன் ஜாதித்தான் உன் தகராறு இங்க வந்து நிக்குது வரலாறு. உன் முப்பாட்டனோட புகழின் நிழலில் நிக்கிற, உன் கதை மட்டும்தான் உண்மைன்னு சாதிக்கிற. வா வா வா. ரௌத்திரம் பொங்கியாச்சு, கலாய்ச்சு சிரிச்சாச்சு, கோவமா பொங்கியாச்சு, யோசிக்க பழகியாச்சா?